வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நீட்டு மிளகாய், ஒரு கிலோ அளவுக்கு குண்டு மிளகாய், ரெண்டரை கிலோ அளவுக்கு தனியாக எல்லாமே வாங்கி வெயிலில் காய வச்சுருக்கிறேன். புறா பார்த்திங்கன்னா இப்படி களைச்சி வச்சுருக்குது. இப்போ கீழே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ காய வச்சா தனியாகவே நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதனோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ அளவு. காய வைக்கிறதுக்கு முன்னாடி பேக்கெட்டோட எல்லாமே வீடியோ எடுத்தேன், கிளிப்பில் இல்லை, மிஸ் ஆகிட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா கால் கிலோ மஞ்சள், கால் கிலோ மிளகு, கால் கிலோ சீரகம், கால் கிலோ துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாமே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த தனியாவோடவே சேர்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா தனியாத்தூள் தனியாக, மிளகாய்த்தூள் தனியாக அரைக்க மாட்டேன். எல்லாமே கலந்து இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்குவேன். இந்த மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான் அரைப்பேன். ஒரு முறை அரைச்சேன்னா ஆறு மாதத்துக்கு வச்சுக்குவேன். அடுத்து மிளகாய் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு மிளகா, ஒரு கிலோ குண்டு மிளகா, ஒரு கிலோ நீட்டு மிளகா எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சிங்கன்னா உடையணும், அந்த அளவுக்கு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தட்டில் எடுத்து வச்சுருக்கிறது என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டுப்போன மிளகாலாம் பொறுக்கி தனியாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது அரைக்கக்கூடாது, இது எல்லாமே தனியாக எடுத்துடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்சான மிளகாயில தான் பார்த்திங்கன்னா புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய கிருமிகள் பூச்சிகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் மிளகாத்தூள் அரைக்கும் போது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடணும், இது போட்டு அரைக்கக்கூடாது. இப்போ ரெண்டு கிலோ மிளகாய்க்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வேஸ்ட் ஆகிருக்குது, இதை தூக்கி தான் போடணும். இப்போ மிளகாவும் தனியாக மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கலரும் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதை அரைச்சிட்டு வந்தோன்னா நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வைக்கணும். மிஷின்லேயே அரைச்ச உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இந்த சூடோடு நம்ம எடுத்து வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு வராது, சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்றது. ஆற வச்ச மிளகாய்த்தூளை மறுபடியும் அதே டப்பாவில் கொட்டி வச்சுருக்கிறேன். கொட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு அதனோட மூடியை மூடிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் கவரை விட்டுட்டு மற்ற கவரை கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு பூச்சி வண்டு எதுவுமே வராது. மிளகாய் தூளும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ஆனால் அப்பப்போ திறந்து நம்ம வெளியில் எடுக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை அப்படியே மூடி வச்சிடணும். நான் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய டப்பாவில் கொஞ்சம் மிளகாத்தூள் தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதில் இருந்தும் ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுக்குவேன் டெய்லி யூஸ்க்கு. இந்த மாதிரி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் தேவையானதை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நீங்கள் எப்படி மிளகாய்த்தூள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.